நீங்கள் தானே நீங்கள்?
எப்பா ஆரத்தி இருக்கு.
அண்ணே கொஞ்சம் கேப் போட்டுருங்கண்ணே. இப்போ வர ஃப்ரீயாக வருவாங்கண்ணே. இப்போ
ஏ மாப்பிள்ள பார்த்து கூப்பிட்டு மாப்பிள்ள. ஏய் வாரதா
அண்ணே அண்ணே கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க அண்ணே, ஃப்ரீயாக அண்ணே கொஞ்சம் வழி விடுங்க அண்ணே.
ஏ ஆரத்தி
தம்பி லைவ் போதியா? அப்போ ப்ளீஸியா கொஞ்சம் ஒத்துழைப்பு விடுவோம். அண்ணே விளைக்குங்கண்ணே, லைவ் போகுது. அண்ணே தம்பி கொஞ்சம் பேக்கில் வாங்க.
பத்தவங்க பத்தவங்க ஆர்த்தி பத்தவங்க.
ஆரத்தி ஆரத்தி இருக்கும்.
தம்பி கொஞ்சம் விடுங்க, லைவ்
ஆமா, அன்னைக்கு தலித் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியால இருந்து போது
கொஞ்சம்
வருத்துமா?
கொஞ்சம் அண்ணே கொஞ்சம் விளைக்குங்க லைவ். அண்ணே இது இல்லை எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் விளைக்குங்கண்ணே
உள்ள
கொஞ்சம். அண்ணே தம்பி கொஞ்சம் ஏரியா லைவ் போனா
ஏ பேசணும் என்ன வந்திருக்க எல்லாம் போன அப்படியே நிப்பாட்டு கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அப்படியே நிப்பாட்டுங்க. அவர் பார்க்கத்தான் என்ன எவ்வளவு பிரச்சனை இருக்கா தெரியுமா?
கொஞ்சம்
அழக்கூடாது. நீங்க நீங்க ஒரு ஆள் போய் இந்த நாடு இருக்குன்னா இதெல்லாம்
மாமா எத்தனை ஆண்டு வேலை
நேர்மையா நடந்திருக்காருல்ல. ஒரு சப்பாத்தி கூட பார்க்க.
என்ன நானும் அண்ணன் ரெட்டமலை சீனிவாசன் பிரபாகரன்
ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சாங்க. நீங்க வச்ச பாருங்க, ரெட்டமலை சீனிவாசன் பிரபாகரன் நீங்க வச்சீங்க.
கொஞ்சம்
அதான் ஸ்கூல் பேரு, அதான் பியூட்டிஃபுல் ஸ்கூல்.
எத்தனை வழக்குகள் நானும் எங்க அம்மா வழங்கு.
கொஞ்சம்
நீ எப்படி தலித் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியால வந்து இந்த கொலா அள்ளி தெளிவாங்க அப்படின்னு எப்படி அந்த இயக்கத்தை கொண்டு வரும் இருந்தீங்களோ அப்ப இருந்துதான் இன்னும் இருக்கிறோம்.
முதல் இங்கே இங்கே தான் ஃபர்ஸ்ட் நம்ம கொடியேற்றணும். ஆனால் உட்காருங்க.
இந்த முப்பது நாற்பது வழக்குக்கும் நானும் அம்மா வந்து அலைஞ்சிருப்போம். அப்ப எனக்கு வாழ்க்கையில இதை இதை விட பெரிய சந்தோஷம் என்னன்னா நீங்க எங்க வீட்டுக்கு வந்ததுதான்.
ஏற்கனவே வந்துருக்கேன்
ஆரம்பத்துல மொதல் நீங்க வந்திருக்கீங்க.
அல்ல, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொடியாத்தும் போது வந்தாங்கண்ணே.
ஆ,
அதுக்கடுத்து ஆப்ரேஷன் பண்ணாங்க.
அப்போல்லாம் இவங்க குழந்தைங்க இல்லையா? அப்போல்லாம் நான் வரும்போது
ஆஹா ஆஹா அவங்க இவங்கெல்லாம் மூணு வயசு சின்ன சின்ன பையங்க.
கை குழந்தை கை குழந்தையா இருந்தாங்க.
இது உங்கள் அப்பா கட்டின வீடா?
ஆ, எங்கள் அப்பா கட்டினாங்க. இதுதான் எல்லாருமே.
இது இது உங்கள் படமா அப்பா படமா?
இது அம்மா,
ராஜ்குமார் அவரு
அது அது அது
இது அம்மா, இது நாங்க ரெண்டு பேரு, இது இந்த உங்களோட
இது என் படம்.
ஆ,
வச்சது.
நீங்கள் பாருங்க, நீங்கள் கல்யாணத்தை பொறுத்ததா?
கல்யாணம் முடிச்சு ஒரு ரெண்டு ரெண்டு வருஷம் கழிச்சு.
ம், ஏமாத்து.
மச்சான் வாங்க, மாமா வாங்க,
ஏய் எல்லாரும் கூப்பிட்டாங்க.
சுத்தி மாமா வாங்க, வாங்க மாமா.
அக்கா வாயா. அண்ணே,
கொஞ்சம் அந்த பக்கம் போயிருக்கேன்.
லோன் போடுவோம் போட்டு கட்ட முடியாம இருந்தாரு.
ஏய் நீ இங்க பாரு,
பத்திரம் ரெண்டு லட்சத்துக்கு பத்திரம் ரெண்டு
இருப்பா.
லைவ்
லட்சத்துக்கு அதை மட்டும் திருப்பி
ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சு தனித்தனியாக போயிட்டாங்க. எங்களுக்கு பாத்ரூம் இல்லை.
ராஜ்குமார்
வந்து ஒரு கடனில் ஒரு பத்து அறுபது மோடி லோன்லாம் வருது, கட்ட முடியல.
லைவ்
அது கட்டுவான், இன்னும் நாளைக்கு கட்டுவான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு வந்ததே நீங்கள் எவ்வளவு எவ்வளவு இருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
மாமா, தோரணம் கட்டுல காவல்துறை வந்து எங்களுக்கு ஸ்பான்சர் எங்களுக்கு அந்த வழக்குக்கு எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை.
நீ நீ இங்கிட்டு போய் பிரதர் போயிட்டு.
ஆனா அந்த காவல்துறை எஸ்ஐ ட்ரிபிள் ட்ரிபிள் மட்டும் என் மேல வழக்கு ஏற்கனவே கட்சி சார்பா ரெண்டு வழக்கு, ஒரு வழக்குல இன்னைக்கு தான் எனக்கு விடுதலை.
ராஜ்குமார்
இன்னைக்கு அப்பா வந்து உங்களுக்கு ஒரு இதுல வந்து நான் கூட போய் நின்னதுல என் மேல வழக்கு ரெண்டு வழக்கு, அதுல ஒரு வழக்கு இன்னைக்கு தான் விடுதலை ஆயிருக்கு. ரெண்டாவது வழக்கு இந்த தோரண வழக்கு.
இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்கே வந்து வருஷா வருஷம் அம்பேத்கர் பிறந்த நாளைக்கு பேரணியாக போவோம், பால்குடத்தோடு தான் போவோம். வருஷம் வருஷம் போவோம். எல்லா எல்லா தரப்பும் அனுமதி கொடுக்க மாட்டாங்க. நான் எங்களை பார்த்தா அவங்கெல்லாம் கேட்பாங்க. எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ வந்து இங்கே நம்ம சொந்தக்காரங்க
எவ்வளோ எவ்வளோ
எனக்கு தான்
கருணாநிதி இந்த இந்த தெருவுக்கு தொண்ணூறுல இலவச பட்டா தொண்ணூறு
கருணாநிதி காலனி,
கருணாநிதி காலனிங்கிறதுல எவ்வளோ
கிட்டத்தட்ட திருத்தங்கல் பகுதி தான்.
திருத்தங்கல் சரௌண்டிங்,
திருத்தங்கல்ல இது வந்து எத்தனாவது வார்டுப்பா? பத்தொன்பதாவது வார்டு.
அறுநூறு குடும்பம்.
இருபத்தி ஒன்னாவது
கிட்டத்தட்ட ஒரு
திருத்தங்கல் நகராட்சியா?
மாநகராட்சி, சிவகாசி மாநகராட்சி, சிவகாசி மாநகராட்சி
மாநகர
நகராட்சி.
ஒரு அறுநூறு குடும்பம்
அப்ப இங்க வந்து கொடி எப்பயும் தொங்கும். இப்ப கட்டியிருக்கோம்னா அது முப்பது ஒரு பத்து நாள்ல வேற கொடி கட்டுவாங்க, தொங்கும். ஆனா நம்ம ஏத்துற கொடியை வந்து இடிச்சு எடுத்துட்டாங்க. அப்ப பசங்களாம் சொன்னாங்க, நம்ம சொந்த இடத்துல ஏற்றணும்ப்பா, எதுக்கு அவங்க இடத்த ரோட்ல கடை போயிட்டு நினைச்சாங்க, நம்ம சொந்த இடத்துல ஏற்றிடுவோம். அதை இடிச்சு எடுத்துட்டாங்க. அதை நாங்கள் பத்திரமா வாங்கி வச்சிருக்கோம்.
சமீபமா வந்து சந்துல
அந்த கல்வெட்டை கூட.
கொடி கொடி நம்ம கொடி.
இல்லை, இப்ப ஆர்டர் வந்துச்சுல்லண்ணே,
எல்லா கொடியும்
எல்லா கொடியும் எடுத்துட்டாங்களா?
எல்லா கொடியும் அப்பனா நாங்க விடுவோமா? எல்லா கொடியும் எடுத்துட்டாங்க, நம்ம கொடியும் எடுத்திருக்காங்க, நம்ம சொந்த இடத்துல வைப்போம் அப்படின்னு இருக்கோம்.
எல்லா கொடியும் எடுத்துட்டாங்க. நமக்கு தான் கொடி அதிகம்.
இதுல கொடி தோரணத்துக்கு நம்ம திருவிழா கொண்டாடுவோம். கொஞ்சம் கொண்டாடுவோம். அவன் வந்து கொடியை நம்ம பொங்கலுக்கு கொடி கட்டுவோம் இல்லையா, அந்த கொடி கட்டும் போது நம்ம கொடி அவங்க கீழே போட்டாங்க. அதை பசங்க வந்து எனக்கு தகவல் சொல்றாங்க, போட்டா போட்டு போறான்டா, ஊர் பொங்கல் வேண்டாம், இல்லை அது கட்டணும். அப்போ நான் அவங்க சொல்றதை கேட்டேன். சரி கட்டிடுவோம்பா. அவனை கூப்பிட்டு தம்பி இப்படிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு கூப்பிட்டு கட்டியாச்சு. கட்டினதுக்கப்புறம் போய் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் ஸ்டேஷன்ல இருந்து கூப்பிட்டு என்னை ஒரு மதியம் போல கொடி அவங்க அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், சார் நான் ஸ்டேஷனுக்கே போயிட்டேன், யாரும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா? இல்லை. அப்புறம் எதுக்கு அவர் சொல்லுங்க? இல்லை நீங்கள் அவுத்துருங்க. அவுக்க முடியாது, எங்கள் தெருவு, எங்கள் பொங்கல், எங்கள் ஆளுங்க, ஏன் சொந்தக்காரன், எப்படி அவங்க சொல்றீங்க? என்ன காரணம் சொல்றீங்க? யாராவது மோட்டிவேஷன்ல உங்கள்கிட்ட வந்து சொன்னாங்களா? ஆனால் ஒருத்தர் சொல்லியிருக்கான், அவர் அதை எனக்கு சொல்லலை. அப்புறம் நானா கேட்குறேன், இவன் சொன்னாங்க. ஆமாம், அவன் தான் சொன்னான். அப்போ அவன் சொன்னது தான் நாங்கள் அவுக்க முடியாது, அவனும் என் ஜாதிக்காரன், அதனால என்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கு, அவனை கொடி கட்ட வேண்டாம், அந்த கொடியெல்லாம் அவனும் கட்டியிருக்கான் அப்படின்னு சொல்லி அவுக்க முடியாதுன்னு சொல்லிட்டோம். அதோட போயிட்டார். போயிட்டு ரெண்டு நாள் கழிச்சு திரும்ப கூப்பிட்டு அதை எடுங்க, எடுக்க முடியாது சார் அப்படின்னு சொன்னாங்க.
என்ன நிகழ்ச்சிக்காக கட்டினது?
ஊர் பொங்கல் பொங்கல் அதுக்கு முறை அதுக்கு முறை வாரம் அதுக்கு முறை அதுக்கு முறை
சித்திரை திருவிழா.
அம்பேத்கர் பிறந்தநாள் கரெக்டா ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொண்டாடி கொண்டாடி.
வாரம் அம்பேத்கர் பிறந்தநாள் நம்ம கொண்டாடுறோம். அப்போ இவங்க எல்லாம் வந்து இங்கேருந்து ஆரத்தி பால் குடத்தோட போவோம். அப்போ இந்த போலீஸ் வந்து எல்லா தெருக்காரும் ஒன்றா கேட்டுக்கிறானே தெளிவு. ஆனால் யாரும் இங்கே எங்க கட்டுப்பாட்டில் இருக்குங்க, யாரும் பிரச்சனை பண்ண மாட்டாங்க, சண்டை போட மாட்டாங்க, குடிக்க மாட்டாங்க. போய் அம்பேத்கர் சிலை மாலையை போட்டு கிளீனாக வந்து தான் அடுத்த வருஷம் மற்ற அவங்க. அப்போ இப்படி கட்டுக்கோப்பாக கொண்டு போறாருன்னு சொல்லி போன வருஷம் கொடுக்க மாட்டேன் நான். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் கொடுக்காதையும் நாங்கள் நடத்தும் அப்படின்னு நான் நடத்தணும். அந்த போ அதை வச்சுக்கிட்டு அந்த எஸ்ஐ வந்து ஒரு பிஜிக்கார் இவன் சொன்னதுக்கும் அந்த எஸ்ஐக்கு வந்து எங்களை ரொம்ப உறுப்பு இவன் மட்டும் பண்ணுறானே அப்படின்னு அதை வச்சுக்கிட்டு எங்கள் மேலே வந்து.